எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தஞ்சை மாவட்டம் திருவையாறு தொகுதி கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தேரடி திடலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவையாறு வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தஞ்சை மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளருமான தில்லை எஸ் சூரிய பிரகாஷ் தலைமை வகித்தார். திருவையாறு பேரூர் கழக செயலாளர் ஆர் செந்தில் மணி வரவேற்புரை ஆற்றினார். திருவையாறு மத்திய ஒன்றிய கழக செயலாளர் என் இளங்கோவன், திருவையாறு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ராஜா, தஞ்சாவூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் நாகத்தி கலியமூர்த்தி, தஞ்சாவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சாமிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன், தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ரத்தினசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மாவட்ட கழக பொருளாளர் ஆர் எஸ் கண்ணபிரான், மாவட்ட கழக இணை செயலாளர் இளமதி சுப்பிரமணியன், முகமது இப்ராஹிம், மோகன், செல்வராணி, மனோகரன் ஆகியோர் பங்கேற்று பேசினார்கள். முன்னதாக திருச்சி எம்ஜிஆர் மாரிமுத்து அவர்களின் எம்ஜிஆர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியை தஞ்சாவூர் மாவட்ட அம்மா பேரவைத் தலைவர் கலை நிகழ்ச்சி இயக்குனர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் கலை நன்மணி தொகுத்து வழங்கினார். நிறைவாக மேல திருப்பந்துருத்தி பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் ஆர் அசோக்குமார் நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் திமுக கட்சியிலிருந்து விலகி பலர் அஇஅதிமுகவில் இணைந்தார்கள்.